ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன மாதிரி முகாம்லலாம் மனு கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம கொடுத்த மனு வந்து அக்செப்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு எப்படி பார்க்குறதுனா, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு உங்களோட ப்ரௌசரில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப்போது ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா தங்களின் மனு நிலையை அறியன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் ட்ராக் கிரிவியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கேட்கும். அதாவது மனுவில் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் தான் கொடுக்கணும். அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அதை என்ட்ரான உடனே உங்களோட மனு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நான் வந்து மனு கொடுத்ததில் வந்து 2 மனு கொடுத்துருந்தேன். ஒன்று வந்து ஃப்ரீ ஹவுஸ்க்கும், இன்னொன்று வந்து நம்மளோட மகளிர் உரிமை திட்டம் இருக்கு இல்லையா, அதில் எனக்கு அமௌண்ட் வராது, அதுக்கும் சேர்த்து கொடுத்துருந்தேன். நான் வந்து ஜூலை மாதம் கொடுத்துருந்தேன். இந்த மனு எங்கே கொடுத்ததுன்னா, நான் ராமேஸ்வரமில் தான் தாலுகா ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி மீட்டிங் நடந்துச்சு, அப்போ கொடுத்துருந்தேன். ஃப்ரீ ஹவுஸ் மனு வந்து ஃபஸ்ட்டே எனக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இப்போது கடைசியாக நவம்பர் 4 அப்போது தான் எனக்கு இந்த மகளிர் உரிமை திட்டத்துக்கான மனு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு மனு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ள அப்பீலுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் அப்பீல் பண்ணிக்கலாம். இந்த டேட்டு ஹாப்பினஸ் ரேட்டிங் க்ரியேட்டட் டைம்னு இருக்கு இல்லையா, இதுதான் எனக்கு வந்து அக்செப்ட் பண்ண டைமும் டேட்டும். அப்படியே நம்ம வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணோன்னா ஒரு பிடிஎஃப் இருக்கும். அதில் நிறைய மனு நம்பர் இருக்கும். நம்மளோட கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களோட நம்பர் வந்து ஏதாவது செக் பண்ணணும் அப்படின்னா அதிலேயே செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மனு அக்செப்ட் பண்ணி இனிமேல் மணி வந்தால் என்ன வரலைன்னா என்ன நம்ம நினப்போம். ஒருவேளை வந்தால் கூட ஒரு 2 மாதம் ஒரு 3 மாதம் வரலாம் இல்லையா. வராதவங்களுக்கு வந்தவங்களுக்கு லக்கு தான், வராதவங்களுக்கு ஒரு 3000 ரூபா கிடைக்கும் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா எழுதி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் முன்னாடியே நிறைய பேருக்கு கிடச்சிருந்தது. இது கிடைக்காதவங்களுக்கு ஃப்ரீ ஹவுஸும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.